டாடா விஸ்டா குவாட்ரா ஜெட்டுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷன், 2011 மாடல். ஹூண்டாய் அசன்ட்டுங்க. 2009 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷன்ல பார்த்தீங்கன்னா இருக்கு. மாருதி ஈகோங்க. ஸோ இதோட கிலோமீட்டர் டிரைவன் பார்த்தீங்கன்னா 98,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு வித் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. Hey fam, welcome back to our channel. So இந்த வீடியோல நீங்க என்ன பார்க்க போறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ செந்தூர் கார்ஸ். ஆல்ரெடி நம்ம பார்த்தீங்கன்னா இங்க ஒரு வீடியோ பண்ணியிருப்போம் ஹைரன் கார்ஸ்லாம். இப்போ பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட் கார்ஸுங்க. லோ பட்ஜெட்னா ரொம்ப லோ பட்ஜெட்லாம் கிடையாது, ஒரு மீடியமான லோ பட்ஜெட் கார்ஸ் எல்லாத்தையுமே பார்க்க போறோம். ஸோ உள்ளுக்குள்ள போவோம், என்னென்ன கார் இருக்கு அப்படிங்கிறத வரிசையாக பார்ப்போம். வீடியோக்குள்ள போறதுக்கு நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நீங்களும் கண்டிப்பாக ஒரு நாள் கார் அப்படிங்கிறத வாங்குவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். லோ பட்ஜெட்ல ஸ்டார்டிங்ல பார்க்க போற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா விஸ்டா குவாட்ரா ஜெட்டுங்க. ஆக்சுவலா எல்லா வீடியோலும் சொன்ன மாதிரி ஸ்விஃப்ட்டுக்கு வர அதே இன்ஜின் தான், சரிங்களா? ஸ்விஃப்ட்டுக்கு என்ன இன்ஜின் வருமோ அதே குவாட்ரா ஜெட் இன்ஜின் தான் பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு வரும். காரோட இன்டீரியர் பாருங்க, சீட் கவர்ஸ் எல்லாமே புதுசு போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்குங்க உள்ளுக்குள்ள இன்டீரியர். அந்த அளவுக்கு மோசம் அப்படிலாம் சொல்லவே முடியாது. Single owner condition, 2011 model, diesel variant. Insurance பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வண்டிக்கு இல்லை. கிலோமீட்டர் எவ்வளோ ஓடி இருக்கு அப்படின்னா 1,35,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. ஸோ இதுக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து 2.30, 2.40, 2.20 வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. பட் இவங்க கேட்குற ப்ரைஸ் வந்து 1,99,000. பட் இதுவுமே பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு கிடையாது, நெகோசியபிள் தான். இவங்களோட கான்டாக்ட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த காரை பற்றி ஏதாவது டவுட் அப்படின்னு உங்களுக்கு இருந்துச்சுன்னா மறக்காம உங்களுக்கு கால் பண்ணி உங்க டவுட் ஆன்சர் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணிக்கோங்க. ஸோ அவங்க அடுத்த காருக்கு போகலாம். அடுத்ததா லோ பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா ஹூண்டாய் அசன்ட்டுங்க. 2009 மாடல், செகண்ட் ஓனர் கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா இருக்குது. காலேஜ் பசங்கள்லாம் விரும்பி எடுக்கிற வண்டியில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு வண்டிங்க, ஒன்று லான்சரு, இன்னொன்று அசன்ட்டு. ஸோ அதில் அசன்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நீட் அண்ட் க்ளீனாக இருக்குங்க. உள்ளுக்குள்ளே இன்டீரியர் பாருங்களேன், ஒரு லெதர் சீட் கவரு, ஒரு பழைய வண்டி மாதிரி அப்படின்லாம் சொல்லவே முடியாதுங்க உங்களுக்கு. பெட்ரோல் வேரியண்ட்டு, இன்சூரன்ஸ் எஃப்சி பார்த்தீங்கன்னா கிடையாது. இன்சூரன்ஸ் எஃப்சி இல்லாமல் அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் 1.60, 1.70, 1.80 வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. ஸோ இவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,50,000 ரூபா கேட்குறாங்க. இதே எஃப்சி இன்சூரன்ஸ் போட்டு தரணும் அப்படின்னா 1,60,000ங்க, 1,65,000. கிலோமீட்டர் நான் சொல்ல மறந்துட்டேன், கிலோமீட்டர் எவ்வளோ ஓடி இருக்குன்னா ரொம்பவே லோ கிலோமீட்டருங்க, வெறும் 86,000, 86,000 மட்டும்தான் ஓடி இருக்கு. ஸோ இந்த கார் யாருக்கெல்லாம் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த காரோட டீடைல்ஸ் தெரியணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணி உங்க டவுட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணிக்கோங்க. ஸோ அவங்க அப்படியே அடுத்த காருக்கு போகலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மாருதி ஈகோங்க, ஒரு டீ போர்டு வண்டி. ஆக்சுவலாக வந்து நிறைய இடத்துல டீ போர்டு வந்து உங்களுக்கு கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் கிடைக்கவே கிடைக்காது. ஸோ உங்களுக்கு இந்த ஈகோ பார்த்தீங்கன்னா கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் கிடைக்க போகுது. ஸோ இதோட இன்டீரியர் பாருங்க, 2019 மாடலு, செகண்ட் ஓனர் கண்டிஷனில் இருக்கு. உங்களுக்கு கேஸ் கிட் போட்டிருக்காங்க, வித் ஏசி இருக்கு. காரோட இன்டீரியர் ரியர்ல பாருங்க, எஃப்சி பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா 8 மந்த்ஸ் இருக்குது. ஸோ இதோட கிலோமீட்டர் டிரைவன் பார்த்தீங்கன்னா 98,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு வித் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. இதுக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 3,70,000, 60,000, 3,50,000 வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. பட் இவங்க கேட்குற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே லோ ப்ரைஸுங்க. 3,15,000, 3,15,000 தான் கேட்குறாங்க. ஸோ இதுவுமே ஃபிக்ஸ்டு கிடையாது, ஸ்லைட்லி நெகோசியபிள் தான். நேரில் வந்து அவங்களோட பேசினாலும் பேசிக்கங்க. இல்லை இந்த காரை பற்றி உங்களுக்கு ஆன்லைன்லேயே டவுட் ஏதாவது வேணும் அப்படின்னா மறக்காம டிஸ்கிரிப்ஷனில் இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் டவுட்ஸ் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிக்கோங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிற கார் பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி வேகனார் VXI மாடலுங்க. 2013 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. உங்களுக்கு பெட்ரோல் வேரியன்ட்டு. காரோட இன்டீரியர் பாருங்க. பட் இதில் இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. இன்சூரன்ஸ் மட்டும் கஸ்டமர் சைடில் போடுற மாதிரி இருக்கும். இது எவ்வளோ ஓடி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1,17,000 வித் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. சரிங்களா? காரோட அப்படியே சுற்றி பாருங்க எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. இந்த வேகனார் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் எவ்வளோ போய்கிட்டு இருக்கு அப்படின்னா 3,60,000, 50,000, 40,000 வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. 3,40,000 வரைக்கும் வித்துட்டு இருக்காங்க. பட் இங்கே பார்த்தீங்கன்னா 3,15,000ங்க. வெறும் 3,15,000 தான். இதுவுமே ஃபிக்ஸ்டு கிடையாது, ஸ்லைட்லி நெகோசியபிள் தான். நேரில் வந்து நெகோசியபிள் பண்ணி கார் எடுத்துகிட்டு போங்க. மேம் எல்லா வீடியோவுமே பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க. எல்லா கார்ஸ் லோ பட்ஜெட்ஸில் என்னென்ன கார் இருக்குது அப்படிங்கிறத எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த வீடியோவில். ஸோ இந்த வீடியோவில் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க அவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸுக்கு கான்டாக்ட் பண்ணி உங்கள் டவுட்ஸ் எல்லாத்தையும் கிளியர் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த Sri Senthur cars pre owned cars இந்த ஷோரூமில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி 2 வீடியோ பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஹைரன் கார்ஸ், அடுத்தது பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட், வெறும் 4 ஷிஃப்ட்டை மட்டும் ஒரு வீடியோவில் தெளிவாக போட்டிருக்கோம். ஸோ இந்த எது வீடியோ பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்லையும் மேலே ஐ கார்டு லிங்க் தரேன், மறக்காம அதையும் போய் பார்த்துட்டு வந்துருங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ லோ பட்ஜெட்ஸில் ஒரு 4 கார் பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க. ஸோ இன்னுமே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் இல்லாத கார் எனக்கு வேணும்ப்பா அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த காருமே பார்த்தீங்கன்னா கிடைக்கும். கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷனில் அவங்க கான்டாக்ட் நம்பருக்கு பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. மறக்காம நம்ம சேனலை பார்த்துட்டு வந்தோம் அப்படிங்கிறத சொல்ல மென்ஷன் பண்ணாமல் மறந்துடாதீங்க. அதை கண்டிப்பாக மென்ஷன் பண்ணி சொல்லுங்க, நான் இந்த சேனல்லேருந்து வந்திருக்கோம், இந்த சேனலை பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி. ஸோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் அப்படிங்கிறது அவங்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்கள்ட்ட இருந்து விடைபெறுவது KOMBAN 94. Tata, bye bye.